கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளுக்கூடாக உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய நாளுக்கான தியான பகுதி விசுவாசம் மற்றும் வழிபாடு. அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். மத்தேயு 15:22. நம் கடைசி இரண்டு தியான பகுதிகளில் ஜெபத்தை பற்றிய இரண்டு முக்கிய ரகசியங்களை மதிப்பாய்வு செய்தோம். நம் கைகளை உயர்த்துவது மற்றும் இரவில் முதற் சாமத்தில் ஜெபம் செய்வது விசுவாசம் மற்றும் வழிபாடு தொடர்புடைய ஜெபத்தை பற்றிய மற்றொரு ரகசியம் உள்ளது. இதை நான் வேதாகமத்தில் உள்ள ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் விளக்குகின்றேன். மத்தேயு 15:22 கானானிய ஸ்திரீ ஒருவர் இயேசுவிடம் உதவிக்காக கூப்பிட்டதை பற்றி வாசிக்கிறோம். நிலைமை மோசமாக இருந்தது. அவரது மகள் ஒரு பிசாசினால் பாதிக்கப்பட்டிருந்தாள். மருத்துவர்களால் உதவ முடியவில்லை. நம்பிக்கையற்ற நிலைமையில் அவளுடைய வேண்டுகோள் இருந்த போதிலும் கர்த்தராகிய இயேசு ஆரம்பத்தில் அமைதியாக இருந்தார். வசனம் 23 கூறுகிறது, அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. எஜமானின் மௌனம் அந்த பெண்ணை பின்னடையும்படி செய்யவில்லை. விடாபடியாக கேட்டுக்கொண்டே இருந்தாள். எஜமானின் மௌனத்தால் அசௌகரியமடைந்த சீஷர்கள் அந்த பெண் இடையூறு விளைவிப்பதால் அவளை அனுப்பிவிடுமாறு அவரை வேண்டிக் கொண்டார்கள். கடைசியாக கர்த்தர் காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார்.
மனம் தளராத அந்த பெண் தன் விசுவாச கோரிக்கையுடன் வழிபாட்டையும் சேர்க்க முடிவு செய்தாள். அவள் வந்து இயேசுவை வழிபட்டு, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். மத்தேயு 15:25. இவ்வாறு வேதம் கூறுகிறது. அந்த நேரத்தில் உரையாடல் மாறியது. அதற்கு பிறகு பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று வலுவான கூற்றுடன் இயேசு பதிலளித்தார். ஆனாலும் அசையாமல், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை தின்னுமே என்று தன் விசுவாசத்தை வெளிப்படுத்தினாள். அவளுடைய பதில் மிகுந்த விசுவாசம் மற்றும் மனத்தாழ்மையின் நிரூபணமாக இருந்தது. வசனம் 22 இயேசு அவளை பாராட்டினார். ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். இந்த கதை ஒரு ஆழமான பாடத்தை வெளிப்படுத்துகிறது. தேவன் மௌனமாக இருக்கிறார் என்று தோன்றும் போது தெய்வீக பதில்களை திறக்க வழிபாடு திறவுகோலாக இருக்கலாம். அந்த பெண்ணின் விடாபிடியான விசுவாசமும் வழிபாடும் அவளது அற்புதத்திற்கு வழிவகுத்தது. நீங்கள் எப்போதாவது ஜெபித்து கர்த்தரிடமிருந்து எந்த பதிலையும் கேட்காமல் இருப்பது போல தோன்றுகிறதா? நீங்கள் தேவனிடத்திலிருந்து கேட்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், ஆனால் பதில் இல்லை என்று தோன்றுகிறதா? அந்த பெண் செய்ததை செய்யுங்கள். விசுவாசத்துடன் தேவனை அளவின்றி உண்மையாக வழிபடுங்கள். நீங்கள் பதிலை பெறுவீர்கள். ஹல்லேலூயா. ஜெபம். அன்பான தந்தையே, நான் உம்மை வழிபடுகிறேன், வணங்குகிறேன். நீரே என்றென்றும் மகிமையின் ராஜா, ஞானமுள்ள உண்மையான ஒரே தேவன், கிருபை நிறைந்த புனிதமான நீதியான தூய்மையான மற்றும் அன்புள்ள தேவன். கர்த்தாவே, மேன்மையும் வல்லமையும் மகிமையும் மகத்துவமும் பிரகாசமும் உம்முடையதே. நீர் எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்ந்தவராக இருக்கிறீர். உம்முடைய மகிமையை நான் போற்றுகிறேன். என் வாழ்க்கையிலும் பூமியிலும் உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காகவும் அற்புதமான செயல்களுக்காகவும் உம்மை போற்றுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலும் தியானிக்க யோவான் 4:23-24.
உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். மத்தேயு 15:22 தொடக்கம் 28 வரை. அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும். என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீசர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்லவென்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதி உத்தரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். எபிரேயர் 11:6 மற்றும் சங்கீதம் 34:1 பகுதிகளை வாசியுங்கள், தியானியுங்கள், இந்த வார்த்தைகளுக்கூடாக பலப்படுங்கள். நன்றி.